ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது அன்றாட வாழ்வில் ஜோதிடம் நான்காம் பகுதி. நம்ம இதுவரை நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போது ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நம்ம கேலண்டரில் பார்க்கும்போது மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சமநோக்கு நாள் அப்படின்னு ஒரு ஆரோ மார்க் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு upward arrow, downward arrow and ஒரு சமநோக்குன்னு ஈக்குவலன்ட் போடுற மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருப்பாங்க. இப்போது இந்த நாட்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில குறிப்பிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் வந்து சில காரியங்கள் செய்வதற்கு மிகவும் உகந்தவை. எல்லா நாள்லையும் எல்லா காரியமும் செய்யக்கூடாது. அது எது எதுக்கு ரொம்ப சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக அதை செய்யும்போது நம்ம நல்லாவே உணரலாம். அந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களை சூஸ் பண்ணி அதில் ஒரு காரியம் செய்யும்போது அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது சிம்பிளாக ஒன்றுமே இல்லை, நம்ம ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு செடியை நட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு விதை இடுறதுக்குன்னு ஒரு நாள் ஒரு நட்சத்திரம் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த செடியை நட்டிங்க ஏதாவது பண்ணினோன்னா அது அவ்வளோ அழகாக வளரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம விவசாயம் பண்ணுறவங்களாம் பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப பஞ்சாங்கம் ஓரியன்டாக தான் அவங்க அந்த நாள் நட்சத்திரம் பார்த்து பண்ணுவாங்க. எப்போ தானியத்தை அறுவடை பண்ணி களஞ்சியத்துக்கு கொண்டு வர்றது, எப்போ வந்து விதை தூவுறது, எப்போ வந்து மருந்து அடிக்கிறது, பூச்சிக்கு மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நாள் நட்சத்திரம் பார்த்து தான் நம்முடைய முன்னோர்கள் பண்ணினாங்க. இப்போது எந்தெந்த நாட்களில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, மேல் நோக்கு நாள் அப்படின்னு சொல்லியிருக்கிற அன்னைக்கு பூமிக்கு மேலே செய்யக்கூடிய காரியங்கள், எது மேலே வளரணுமோ, ம மள மளன்னு வளர்ந்து எழும்பணுமோ அந்த மாதிரி காரியங்கள் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே வந்து ஒரு ஒரு காம்பவுண்ட் வால் இது மேலே கட்டுறீங்க, ஏதோ ஒரு மதில் சுவர் அது கட்டுறீங்க, இல்லை அதாவது கொடிமரம் வைக்கலாம் அன்றைக்கி, மேலே பால்கனி கட்டலாம், அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். ஒரு பந்தல் போடலாம், பட்டாபிஷேகம் வளரக்கூடிய காரியம் அதெல்லாம் பண்ணலாம். அதே போல் கீழ்நோக்கு நாட்கள் அப்படின்னு இருக்கிறதுல என்ன பண்ணலாம், கிணறு வெட்டுறது, குளம் வெட்டுறது, அப்புறம் ஏதாவது தானிய களஞ்சியம் ஸ்டோர் ஹவுஸ் அது மாதிரி பண்ணுறது, அப்புறம் வந்து ஒரு வேலி போடுறது, இன்னும் புதையல் தேடுறதுக்கெலாம் அந்த கீழ்நோக்கு நாளை தான் எடுப்பாங்க. ஏன்னா பூமிக்கு அடியில் தானே தேட போகிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த கீழ்நோக்கு நாட்கள் எடுப்பாங்க. அதே போல் சமநோக்கு நாட்கள் அப்படிங்கிறதுல வந்து வாசல் கால் வைக்கிறது, சும்மா கிரவுண்ட் லெவலில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், ஏதாவது உழவு பண்ணுறது, பூமிக்கு மேல் நிலத்தை உழவு பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள், ஒரு வாய்க்கால் வெட்டுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த சமநோக்கு நாளை எடுத்து செய்வாங்க. ஸோ இப்போ இதில் குறிப்பிட்ட நாட்கள், இதை நம்ம எந்த பஞ்சாங்கத்தை எடுத்தாலுமே இந்த நாட்கள்லாம் நமக்கு அதில் விவரமாக போட்டிருக்காங்க. நம்மளோட வேலை என்னென்னா, நமக்கு என்ன இப்போ இருக்கிற இந்த இப்போ பஞ்சாங்கத்துலலாம் அழகாகவே கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஒரு வாகனம் ஏறி ஒரு வண்டியை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு எல்எல்ஆரோ போடுறதுக்கோ இல்லை ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறதுக்கோ போகிறீங்கன்னா அது என்ன நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும், அதுக்கு கொடுத்துருக்காங்க அழகாக.
இது மாதிரி நம்ம அதை எடுத்து பிரயோகம் பண்ண பண்ண அது எவ்வளவு அனுபவபூர்வமான உண்மைங்கிறத நம்ம உணர முடியும். ஸோ இந்த மூணுமே வந்து ரொம்ப முக்கியம். அதாவது ஒன்பது ஒன்பது நட்சத்திரங்களை மேல்நோக்கு நாள் வரக்கூடிய நட்சத்திரங்கள், கீழ்நோக்கு நாட்கள், சமநோக்கு நாட்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அதை இப்போ நீங்கள் போர்டில் பார்க்கலாம். இதை நம்ம குறித்து வச்சுட்டோம்னா அன்னைக்கு அந்ததுக்கு தகுந்த மாதிரியான வேலைகளை செய்வதற்கு மிகவும் உகந்தவையாக இருக்கும். சரி, இப்போ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ராகு காலம் யமகண்டம் அதை நம்ம குறிச்சுக்கிறோம் இல்லையா? நம்ம எப்பயும் சொல்லுவோம், ஒரு முக்கியமான ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறோம், சுப காரியங்கள் செய்கிறோம் அப்படின்னா ராகு காலம் யமகண்டம் இல்லாமல் அதை தவிர்த்துட்டு நம்ம செய்வோம். அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால் ஹோரைகள்னு இருக்குது. இப்போது நம்ம ஒரு வாரத்தினுடைய நாட்களை வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கும் பிரித்து கொடுக்குறோம். அந்த கிழமையை வந்து ஒரு ஒரு கிரகத்துக்கும் உண்டானதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ ராகு கேத்துக்களுக்கு வந்து தனியாக எந்த நாளும் கொடுக்கல. அதுக்கு பதிலாக டெய்லியுமே அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒரு நாள்லேயே வந்து ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிற அந்த நேரம் ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்தை வந்து இந்த கிரகங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, ராகு காலம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஃபார்முலா ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் குறிச்சிக்கோங்க. திருவிழா சந்தடியில் வெயிலில் புறப்பட்டு விளையாட செல்வது நியாயமா அப்படின்னு ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நான் எழுதி போட்டிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு லெட்டரை ஞாபகம் வச்சுட்டோம்னா, அதாவது ஏ திருவிழா அப்படின்னு சொல்கிறோன்னா தி ஃபஸ்ட்டு எழுத்து வருது இல்லையா? அப்போ திங்கட்கிழமைன்னு வச்சுக்கணும். இப்போ ஏழரை டு ஒம்பது அப்படிங்கிறது ராகு காலம். அடுத்த நாளில் வந்து ஒன்பது டு பத்தரைங்கிறது ராகு காலம். ஸோ இப்படி ஒரு நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு அந்தந்த மணி நேரம் வந்து ராகு காலம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இது ஒரு சிம்பிள் ஃபார்முலா. ஸோ இது வந்து இந்த ராகு காலம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு வழி. அடுத்து வந்து நம்ம யமகண்டம், அப்புறம் அதே போல் குளிகன்னு இருக்குது. இந்த மாதிரி உபகிரகங்கள்லாம் இருக்கிறது, அதோடைய விஷயங்கள் பற்றியெல்லாம் அடுத்த பாகத்தில் பேசலாம். நன்றி.